ஹாய் ஆல், எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நாங்கள் ஊர் பண்டிகை இருக்குது சொல்லியிருந்தோம்ல. இன்றைக்கி காலையில் ஒரு 5:30க்கு எழுந்திச்சிட்டேன். ஃபேஸ்க்கு வாஷ் பண்ணிட்டு அவ்வளோதான், அப்படியே தூக்கமாக இருக்குது. ஸோ எல்லாம் இன்றைக்கி என்னென்ன பண்ணுறேன்னு சொல்லிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மோட்டார் போட்டிருக்கிறதுனால கொஞ்சம் சவுண்டு கேட்கல. ஸோ அதனால அங்கே சும்மா ஒரு மாதிரி சவுண்டு கேட்டுனுக்குது. சரி, நான் எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு வெளியில் வந்து க்ளீனாக பெருக்கிட்டேன். ஒரு 5:30 ஆயிடுச்சு சொல்லியிருந்தேன் இல்லையா, வாசலெல்லாம் க்ளீன் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாசலில் பெருக்கி தண்ணியெல்லாம் தெளிச்சிட்டேன். செடிக்கெல்லாம் கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டேன். வந்து மழை வந்திருக்கவே ரொம்ப ஈரமாகவே இருந்தது. சரி, லைட்டாக தான் தெளித்தேன், இல்லைன்னா சாணியே போட்டிருப்பேன். நாங்கள் சாணியெல்லாம் கூட போடுவோம் வாசலுக்கு. இருக்கிற டைம் மட்டும்தான் போட முடியும். ஹீட்டரில் தான் தண்ணி போட்டிருந்தேன். அடுப்பில் போட டைம் இல்லை. நான் சீக்கிரம் குளிக்கலான்னு சொல்லிட்டு ஹீட்டரில் போட்டுட்டேன். வெளியில் க்ளீன் பண்ணி எல்லாம் முடிச்சிட்டேன். அண்ட் இப்போ தண்ணி கொஞ்சம் போட்டேன். தண்ணி வந்து கொஞ்சம் ஹாட் வாட்டர் போட்டிருக்கேன் குடிக்கிறதுக்கு. ரொம்ப டயர்டாக இருக்குது. சரி, கொஞ்சம் தண்ணி குடித்தோன்னா கொஞ்சம் கம்மியாக இருக்கும்னு சொல்லிட்டு போட்டிருக்கு. அண்ட் குடிச்சு முடிச்சுட்டு இங்கே எவ்வளோ இருக்குது. நேற்று வெளியே போயிட்டு வரதுனால என்னால் வாஷ் பண்ண முடியல. ஆக்சுவலாக நைட் தான் வாஷ் பண்ணி முடிக்கணும். அது ரொம்ப டயர்டாக இருந்துச்சு. பேக் தூக்கின்னு வந்து கையெல்லாம் வலி. சரி, அதே இது பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி எல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு வீடெல்லாம் பெருக்கிடணும். வீடெல்லாம் பெருக்கி க்ளீன் பண்ணிவிட்டு அப்புறம் வந்து குளிச்சுட்டு அப்புறமா இப்போது எதுவும் இது பண்ணலை. இல்லைன்னா ஏதாச்சும் சப்ஜா சீடோ இல்லை எதுனா ஒரு இது போட்டுகிட்டே இருப்பேன். சப்ஜா சீடு, இந்த பாருங்க, சியா சீடு, அந்தமாரி ஏதாச்சும் ஒரு தண்ணி குடிச்சிட்டே இருப்பேன். நைட் நான் மறந்துட்டேன். ஒரு 2 தடவை இன்னொரு தடவை கொஞ்சம் இது பண்ணணும். ஹாட் வாட்டர் ரொம்ப ஹாட்டாக இல்லை, அது வார்ம் வாட்ரு. ரொம்ப ஹாட்டாக குடிச்சிட்டு போகிறீங்க, வார்ம் புகை மட்டும் தான் வருது. குளிச்சுட்டு வந்துட்டேன். இப்போ வந்து மாவிளக்கு ரெடி பண்ணோம். அண்ட் மாவிளக்கு எடுத்துகிட்டு போகிற அந்த இது இருக்கு இல்லையா, அதெல்லாம் கொஞ்சம் ரெடி பண்ணோம், டெக்கரேஷன் பண்ணோம். கொஞ்சம் லேட்டாக தான். போன வருஷம் நான் நல்லா பண்ணியிருந்தேன். இந்த வாட்டி கொஞ்சம் அது கணேச வேலை ரொம்ப கிட்டே இருக்குன்னு சொல்லிட்டு நான் அது சின்னதாக பண்ணிகிட்ருக்கேன். ரொம்ப மூச்சு வாங்குது, கொஞ்சம் ஃபாஸ்ட் ஃபாஸ்ட்டாக ஓடி ஓடி செஞ்சிட்ருக்கேன்னா அதனால் ரொம்ப மூச்சு வந்துருந்துச்சு. ஓகே, நாங்கள் இன்னும் எல்லாம் ரெடி ஆகிட்டு மாவிளக்கு செஞ்சு முடிச்சு அதை வச்சிடுறேன். எல்லாம் செய்யும்போது காமிக்கிறேன், ஓகேங்களா? மாவிளக்கு செய்யறதுக்கு வெல்லம் ரெடி பண்ணுறேன். வெல்லம் கொஞ்சம் வந்து கருப்பாக இருக்கும், பட் நாட்டு வெல்லம் நல்லது. இதை எடுத்து போட்டு உடச்சி இந்த வெல்லம் வந்து பொடி பண்ணிவிட்டேன். நான் வந்து கொஞ்சமாக செய்கிறேன், நிறைய இல்லை. ஸோ அதனால் அப்படியே பால் காய்ச்சணும், சாரி வெல்லம் பாகு காய்ச்சணும், பாலுன்ட்டு.
இல்லை, லைட்டாக கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். போதும். அது வந்து நிறையா காய்ச்சும். பாகு நல்லா பொங்கி இருக்குது. பொங்கி நல்லா வருது. இப்போது நல்லா இதான பிறகு அரிசி மாவு போடலாம். நான் எப்போவுமே பொடி பண்ணிவிட்டு அப்படியே மிக்ஸ் பண்ணி போட்டுருவேன். சரி, இந்த வாட்டி இப்படி பாகு பண்ணி போடலாமே அப்படின்னு சொல்லிட்டு செஞ்சுட்டு இருக்கேன். நாங்கள் வந்து தீபாவளிக்கு அதிரசம் செய்யும்போதும் இப்படி தான் பாகு நல்லா நிறையா காய்ச்சிட்டு செய்வாங்க. நாங்கள் ரொம்ப வருஷம் ஆயிடுச்சு, நாங்கள் விட்டுட்டோம். பட் இந்த வாட்டி செய்யலான்னு பார்க்குறேன். அப்படியே ஒட்டிக்கிச்சு. ஸ்லோ பண்ணிவிட்டு மாவு போட்டு கிளறி. நான் இப்போ பாக்கெட் மாவு தான் செஞ்சேன். டைம் ஆயிடுச்சு சொல்லிட்டு இதை வாங்கிட்டு செஞ்சேன். இது நல்லா இருக்குது. ஒரு கிலோ நாலு ஏலக்காய் போட்டு மிக்ஸ் அதில் போட்டுடலாம்.
நூல் கொடு, சின்னதா இல்ல நூல்.
மல்லிப்பூலாம் இருக்கு பாரு, வை.
இதோ இது கட்டி போட்டுருவாங்க.
ஆ, கட்டு.
கீழ் வாட்டமா கட்டுக்கா. எப்படி சொல்லு? அந்த முனையில கட்டு.
ஆ.
முனையில.
இங்க பாரு, இது எப்படி தெரியுது? இரு.
கட்டி விட்டுறேனே, நல்லா தான் ஆயிடுச்சு.
கட்டிட்டேன், கையில உள்ள இருந்தா நல்லா இருக்கும்.
என்ன?
இன்னும் கொஞ்சம் தூரமாக பிடி.
அம்மா பக்கத்துல இருக்கணும். ஏன் மேல எலுமிச்சை மழையே? தாத்தாக்கு நான் அடிச்சு.
ஐயோ, என்னாச்சு? ஐயோ, சாமி.
சாமி வருவாரு.
கோயிலேருந்து வீட்டில் வந்தாச்சு. இதுதான் கரகம். இப்படி கோயிலேருந்து முடிச்சாச்சு, எல்லாத்தையும் பூஜையெல்லாம் முடிச்சிட்டோம். இதுதான் என்னோட இது. கோயிலுக்கு போய் குங்குமம்லாம் வச்சுட்டு வந்திருக்கு. எப்படி வச்சுருக்கு. ஆனால் எல்லாம் முடிச்சுட்டு கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டு இப்போ வந்து நான் சாப்பாடு செய்யணும். இது டைமில் வந்து நான்வெஜ் தான் செய்வாங்க. ஆடெல்லாம் வெட்டி கோழி இதெல்லாம் காமிக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு நான் அதெல்லாம் காமிக்கல. சரி, இதெல்லாம் முடிச்சிட்டேன். இப்போ வந்து சமைக்கிற வேலை தான். சாமியெல்லாம் கும்பிட்டாச்சு. சமைச்சிட்டு என்னென்ன என்னோடய சாரீ தான் எப்படி இருக்குது சொல்லுங்கள், நல்லா இருக்கான்னு. சில்வரில் இது காப்பர் நல்லா இருக்கான்னு பாருங்கள். இது என்னோட இது ஃபுல். ஏந்திருங்க, சாப்பாடு வேறு செய்யணும் சீக்கிரம்.
ரெண்டு.